சென்னைக்கு வருகை தரும் மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழ்கிறோம். வினோஜ் பி செல்வம், பாஜக மாநில செயலாளர்.
நிதி அமைச்சக தகவலின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் மத்திய GST முப்பத்தி ஓராயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஐந்து கோடி ரூபாயாகவும், மாநில GST முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து கோடி ரூபாயாகவும், ஒருங்கிணைந்த GST எண்பத்தி நான்காயிரத்தி தொன்னூற்றி எட்டு கோடி ரூபாயாகவும் மற்றும் செஸ் பனிரெண்டாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஒன்பது கோடி ரூபாயாகவும் இருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் மொத்த GST முந்தைய ஆண்டு பிப்ரவரி மாதம் ஒன்று புள்ளி நாற்பத்தி ஒன்பது லட்சம் கோடி ரூபாயுடன் ஒப்பிடுகையில் பனிரெண்டு புள்ளி ஐந்து சதவீதம் உயர்ந்து ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாயாக உள்ளது. இதில் உள்நாட்டு பரிவர்த்தனைகள் GST பதிமூன்று புள்ளி ஒன்பது சதவீதமும் மற்றும் சரக்கு இறக்குமதி GST வசூல் எட்டு புள்ளி ஐந்து சதவீதமும் வளர்ச்சி கண்டிருக்கிறது. இதுவே இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிப்ரவரி மாதத்தில் GST வருவாய் அதிகரிக்க காரணமாக அமைந்தது. நடப்பு நிதியாண்டின் ஏப்ரல் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரையிலான காலத்தில் மொத்த GST பதினெட்டு புள்ளி நாற்பது லட்சம் கோடி ரூபாயாகவும் மற்றும் சராசரி மாதாந்திர GST ஒன்று புள்ளி அறுபத்தி ஏழு லட்சம் கோடி ரூபாயாகவும் உள்ளது. GST வருவாய் புள்ளி விவரங்கள் தொடர்ச்சியான பொருளாதார வளர்ச்சி வேகத்தையும் மற்றும் பாசிட்டிவ் செயல்திறனையும் நிரூபிக்கின்றன என்று நிதி அமைச்சக தகவல்கள் தெரிவிக்கின்றன.